ஏய் வர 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 அது கைவரு டான்ஸ்மா, கைவரு டான்ஸ்.
தெரியும் அண்ணி அப்படி பண்ணுவனு. என்ன ஏதுடா அந்த மாதிரி பண்ணாதடா, அது என்ன இப்படி பண்ணாதடா.
கக்கா போனா ஆ கைவரு ஸ்டைலுமா. ஆ
ஏ ஏ அங்க பாரு,
ஆ நீதானா பாரு, நான் அடிச்சுட்டு ஓடி வந்தான்.
இன்னொருத்த பொண்டாட்டி இன்னொருத்த லவ் பண்றதா பாப்பியா?
எப்பவுமே நம்ம வீட்டு முறக்கா நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முறக்கா தான்.
டாபர் டாபர் அவங்களடா,
ரெண்டு பேர் போறாங்கம்மா. தேவடியா.
அது அவ போறா பாரு, அது யாரு கூட ஒரு ஆம்பளை
ஆ ஆமாம்மா, அம்மா இங்கிட்டு போனா கண்ணு தெரியல, கிட்ட போமா. ஓடு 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 ஓடு.
என்னங்க என்னை விட்டு போயிட்டீங்களா?
ஏ மினிமா, ஏ மினிமா, வா வா மினிமா, வா மினிமா, வா மினிமா, வா வா மினிமா, வா மினிமா, வா மினிமா, வா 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 மினிமா, வா மினிமா, ஏ வா மினிமா, வா மினிமா, வா மினிமா, வா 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 மினிமா, வா மினிமா, வா மினிமா,
ஐயோ
மினிமா
மீனு
மினிமா
ஏய்
மினிமா மினிமா
இவ வந்தாளா இப்போ?
உக்காரு உக்காரு.
நான் ஒரு மொத்தம் இருப்பாரு கட் பண்ணி போட்டிருப்பா. எங்க போனாலும் இதே வேலை அவளுக்கு. எப்பா ஒரே டயர்டு டாபரு.
டயர்டம்மா, அது பெரிய நோய் அது, பெரிய நோய் அது.
என்னது என்னது?
ஆஸ்பத்திரி போன டயர்டு பெரிய நோய் அது.
அத டயர்டு இல்லடா, சோர்வா இருக்கிறேன்.
ஆ அப்படி சொல்லு. சோறு ஏன் கோயம்பெல்லாம் இல்லையா?
கோயம்பு சாம்பார். டேய்
இதமா சோறு வாங்குறேன்னா என்ன? சரி விடு.
ஏய் யார் அவன்? இப்ப போனான் அவன். இப்போ
ஏய் இப்ப போனானா அவன் யாரு?
பாரி போட்டு வந்துடத்தானே.
சாரிம்மா, இப்ப போனானா சாரி விடு விடு. ஆ
யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேங்க.
பொய் பேசக்கூடாது என்கிட்ட. யார் அவன்?
ஆ சொல்லு சொல்லு.
என்னடி
யாரும் இல்ல சித்தி, நான் மட்டும்தான் இருந்தேன் சித்தி.
பச்ச ஓ நாட்டு மகளா காரி முயிறாங்க.
என்னவா?
இந்த தேவடியா வளப்பு சரியில்லைன்னு காரி முயிறாங்க. அது சுத்துது, அது சுத்துதுமா, எல்லாரும் கூட சுத்திக்குமா. அந்த பையனோட சுத்திக்கிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் தெரியுற மாதிரி ஏன் சுத்துற, ஏன் சுத்துற?
ஏய் வாய் மூடு.
எல்லாருக்கும் தெரியுது. என்ன வாய் மூடியா? இதோ உங்க அம்மா கொடுக்குறாங்க. போற இடம் தத்தா வர இடம் தத்தா.
ஐயோ யார்
சும்மா.
தெரியல.
அந்த மாதிரி துப்புக்குன்னு போய் துப்புக்குன்னு ஓடியாந்துடுறேன்.
மோ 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 ஓ ஒரு பேச்சு சொல்லிட்டு மாதா அல என்ன தேடியா என்ன நிம்ம சொல்றா இவர் ஆடு அடிச்சுங்க
என்ன சொல்ற? என்ன பேச்சுக்கு டாபரே? ஏ
இன்னொரு தாட்டி அடிச்சுங்க. ஆ
அப்படி பண்ணாதடா டேய், உன் காலில் கூட விழுறேன் இவனை.
ஆ சிரிக்கிறான் அவனு பாரு.
டேய் எதிரி, ஐயோ கடவுளே,
கடையில் ரெண்டு சாப்பிட்டேன்.
மாமா என்ன பண்றது?
தடிலையா? அது பெரிய தடி.
நீ தான் கோல் அடிப்புன்னு பாக்குறேன். எங்க யாரு என்ன அடியே வித்தக்காரிக்க வித்த கத்து கொடுக்குறியா?
மோ நீ வித்தக்காரின்னு அதுக்கு தெரியாது.
ஆ
ஏன்னா நீ இப்போ வந்த, நீ சின்ன வயசுல நான் உன்னை பாத்துக்கிறேன்.
ஆமா,
நீ சின்ன வயசுல நல்லா குசுப்பு மாரி இருப்ப.
அது
ஒவ்வொரு தடம் தேடி வச்சிருக்கும்.
யானைக்கால் நோய்.
ஐயோ அது கீழே வருமா, இது தோட்டம் தேடி வச்சிருக்கோம்.
ஆமா ஆமா,
சோப்பா இருப்பேன். தௌலத்தும் தான் கவுனு போட்டு இருப்பேன். மேல அந்த கம்பி மேல நடப்ப பாரு, நான் கீழே பாப்பா மொத்தம் தெரியும்.
என்ன தெரியும்?
இல்ல கம்பி மேல நடக்குது. அது கூட அவங்க அப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர்.
நல்லா ஆடுவாரு,
ஜாதி லட்சணம் ஆடுவார், டிங்கிரு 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 சூப்பர் ஆடுவார்.
நல்லா இருக்குமே.
அதோட உங்க அம்மா மியூசிக் அதோட சூப்பர். இளையராஜாவை மிஞ்சிட்டாங்க. இந்த வாசிப்பாங்க பாரு மியூசிக்கு.
ஐயோ
பும் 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 பும். உடனே உங்க அப்பா டிங்கிடுக்கு டிங்கிடுக்கு டிங்கிடுக்கு. உடனே நீ கம்பி மேல டிங்கிடுக்கு டிங்குன்னு ஆடுவ. உங்க அம்மா அருமையா வாசிங்க இருப்பாங்க. உம் பும் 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 பும்.
யாரும் கிடையாது. யாரும் அந்த மாதிரி வாசிக்கிறது கிடையாது. எங்க அம்மா தான் உம்பும் பூம் பூம்ன்றா.
மோ மோ சூப்பர் மியூசிக். உம் பும் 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 பும்.
ஏதுரா?
மூடு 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 மூடி குத்தணும் மண்ணு எப்படியா மூடு மூடு.
ஏய் ஏய், யார் அவன்? இந்த மாதிரிலாம் போய் பேசாத என்கிட்ட.
ம்
யாரு? ஏ கை வைக்காத, காலை வைக்காத.
அப்ப காலை வைக்கப்ப. அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது.
டேய் டேய்,
ஓ my God.
பிடிக்கலடா எனக்கு. அந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுடா எனக்கு. என்னவோ இன்னொருத்தன் கை வைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்காது.
அப்ப எத்தி நீ தாட்டி நீ இது போல வருத்து போட்டுருக்கணும்.
டேய் யாரவன்? என்னடா மூச்சு கிடக்குறா?
என்னம்மா சிலமே நின்னுங்கிற? என்ன உங்க அம்மா என்ன லூச மென்டல?
ஓ பாத்துட்டாங்கன்னா பைத்திய காட்சி தான்.
ஓஹோ
இது என்னடி போய்கிட்டு கிடக்குது?
அது கேஸுமா கேஸ்.
நான் கூட எங்கன்னா இங்க என்ன தனி பாச விடுறாங்களான்னு பாத்துங்கடா.
பரவாயில்ல இருக்கட்டும்.
யாரவன்?
சித்தி, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவர் சித்தி.
நாவு முள்ளியா நாவு முள்ளியா நாவு முள்ளியா நாவு முள்ள எனக்கு வராது.
யாரு? நான் அவன் புள்ள.
நாவு முள்ள.
அவன் கூட நான் பேசியிருந்தேன் சும்மா கூட நான் பேசுவேன் அவங்ககிட்ட.
ஆ சும்மா சும்மா பேசுறேன். என்ன பேசுங்க நான் சொல்லுங்க.
ஆ
அவங்க வாய்க்கு சொல்ல வேணாம்.
ஆ
பாத்தியா பாத்தியா அங்க ரெண்டாயிரம் என்ன பேசுது பாரு.
என்னவா?
ஆ இந்த மகாராணி இந்த வேலைக்காரன் வச்சுங்கிறாங்களுக்கு அதனால தான் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க அப்படி பேசுது பாரு.
ஆமா ஆமா,
அது போல தான் எல்லாம் அப்படி தான் பேசுவாங்க.
அது நேச்சுரல்ரா.
ஆ நேசரலோ கீசலோ.
இந்த இந்த சமுதாயத்துல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பேசினா பாக்குறவங்களுக்கு தப்பா தான் தெரியும்.
ஆமா ஆமா, ஏன் அஞ்சா தெரியாதாண்ணா? தப்பா தான் தெரியுமா? ஆ அதுதான்.
ஏய் என்ன
பாக்குறவங்களுக்கு தவற நான் பொறுப்பா சித்தி இதுக்கு?
இந்த பாரு, நாலு பேர் சிரிக்கிற மாதிரி வாழக்கூடாது.
இங்க சிரிக்கிற மாதிரி ஆள் இல்லை, எல்லாம் தூங்கிறாங்க.
அந்த மாதிரி வாழக்கூடாது. வாழ்ந்தா கௌரவமா வாழ்ந்துட்டு செத்து போடணும்.
அப்பா அப்பா
என்னத்துக்கு துணியை காட்டுறோம்?
ஐயோ அப்பா
மானத்துக்கு தான் துணியை காட்டுறோம், புரியுதா? ஈன மானத்தை விட்டுட்டு துணி என்னடா என்னடா எப்பான்ற அம்மான்ற என்ன நான் எங்க சுத்தி கிடக்குறேன்?
ஆ இல்லம்மா நீ பேசுறதெல்லாம் குத்துதுப்பா, குத்துது.
குத்தம் உனக்கு குத்தண்டா.
நீ பேசும்போது ஆ
இந்த ரியாக்ஷன் எங்க தான் கத்துக்கலாம்னு தெரியலடி. வெறிய இருக்குமா நம்மளுக்கு அந்த மாதிரி பண்ணாவே. ஏ இதுரா என்ன என்ன பேசுன அவங்கிட்ட?
சும்மா தான் பேசுறது சித்தி.
இது அடங்காது.
ஐயோ கடவுளே, என்னாடி நம்மள பைத்தியக்காரி ஆக்கி விட்டுருவா.
ஏற்கனவே மென்டல் தான்.
என்ன பேசுந்த?
உண்மையை உள்ள வரை சொல்ல வேண்டும்.
நல்லபடியா சொல்லிட்டுனா உனக்கும் நல்லது.
இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தூக்க மாட்டி சேவோம்.
சொல்லு என்னன்னு.
சித்தி,
ஓ
ரத்து.
நான் அவரை காதலிக்கிறேன், அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன் சித்தி.
காதலா காதல், இந்த காதலால் நாடே கெட்டு விட்டது. அந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்து சொல்லுங்க, டயரு கீச்சு கடாச்சிருவேன்.
ஏன்?
பாவம் ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவால தள்ளி முறீங்களா ராஜா?
ஏய் அவனை காதலிக்காத.
ஏன் சித்தி?
அவனை போய் காதலிக்கிறியே, அவனுக்கு ஊடுக்குதா?
ம்
அவனுக்கு வாசலுக்குதா?
ஆ
அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா?
டவுசர் இருக்குதா, பேண்ட் இருக்குதா, இல்ல பேச செல்போன் இருக்குதா?
அது இருக்கும், போன்ல இருக்கும்.
ம்
அவனை காதலிக்காத.
ஏன் சித்தி?
ஏ ஏ நாடோடி பொண்ண,
நான் அவரை தான் காதலிப்பேன் சித்தி.
போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே, போகுதே போகுதே என் பைங்கிளி வானிலே.
ஏ நான் என்னன்னா கால போடுறேன்டி.
அப்ப
டேய் அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன், அவர் தான் திருமணம் செய்வேன் சித்தி. நீங்க தான் அப்பாவோட எடுத்து சொல்லணும்.
இது அடங்காது. எங்க அம்மா டாபர் வால் சேர்த்து கூட்டி வை.
ஏய், நீ வாய போடுறியா? நீ என் குடும்பத்துல ஆயிரம் நீ நடக்க யாரா நீ கேள்வி அப்புறம் நல்ல கால ஏய், வாய போடுற.
ஏமா நான் நாயா பாத்து கூட, நாயா பாத்து கூட, நாயா பாத்து கூட. நான் உனக்கு யார் தெரியுமா?
யாரா நீ?
உனக்கு சித்தப்பா மாதிரி.
தொடப்ப காட்ட முறிஞ்சுக்கோ, தொடப்ப காட்ட.
கம்முனுமா கம்முனு.
அதான்.
இந்தப்பா உனக்கு என்ன வேணும்? சித்தினா அப்ப நான் சித்தப்பா விடு. ஆவர்த்தாவது கும்முங்க
ஆனா உன ஒரே எங்க வீட்டுக்காரிக்கு
மோ சொல்றேன்னா உனக்கு சித்தப்பா மாதிரி.
நீ வர
அங்க கேளு, எது வந்தாலும் அங்க கேளு, என்ன காரணம் கேளு.
நீ தானே ஒரே என்ன காரணம்?
உனக்கு நான் சித்தப்பா மாதிரி அங்க கேளு.
ஆமா என்ன கேள்றிய?
என்ன காரணம்? அவன் ஏன்
அவனை நான் வச்சுக்கிறேன், அதுக்கு சித்தப்பா.
ஆ போதுமா போதுமா?
ஆடா போட டே டே.
உனக்கு நான் வேற சொல்லுமா? நீ வேற.
என்ன போய் வச்சு
ஐயோ
என்ன என்னவோ பண்ண போறாங்க.
தல்தா மாதிரி அடிச்சு
நல்லா வந்துக்கிறேன், ஏண்டி பிடிக்கிற லூஸ் மாதிரி ஆயுதுன்றான் என்ன.
ஆயிட்டோம் ஆயிட்டோம்.
ஏய் வாடி தேவடியா வாங்க.
யாரு ஆயா நீதான் பசுரணி, நீ கம்முனந்தா சரி. இல்லைன்னா எங்க அம்மா வந்து ஒரு கிலோ கறி துண்ணுக்குறாங்க.
ஆமா,
பாம்பு போட்டாங்கன்னா தாங்க முடியாது.
எனக்கு மட்டும் தான் வரும் ஒரு கிலோ.
நான் சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
ஏய் அவனை காதலிக்காத,
நான் அவரை தான் காதல் பத்தி நான் அவரை தான் திருமணம் செஞ்சுக்க போறேன் நானு.
அடங்காது.
நம்ம தகுதி வேற அவன் தகுதி வேற.
ஐயோ சித்தி, காதல் வந்து ஜாதி மதம் ஏழை பையன் தகுதி பார்த்தா வரது கிடையாது.
நம்ம டப்பாசி
ரெண்டு மனசு சேர்ந்ததான் சித்தி காதல்.
காதல ஐயே அவனை போய் காதலிக்கிறியே, நம்ம தகுதி பாத்திரம் வந்து பிடிச்ச போனோம், கோத்திரம் வந்து போட்டு எடுக்கணும்.
அது அது நீ சொன்னது சரி. அது அது
ஆ அவன் வேணாம்.
எனக்கு அவர் தான் வேணும் சித்தி.
அடங்காது.
ஏன்னா இதெல்லாம் குச்சி மிட்டாயா குருவி ரொட்டி, அதுதான் ஓணும் அதுதான் ஓணும்னா ஆ அவெல்லாம் வேணாம்.
இது உதப்படாத அடங்காது. ஒரு அம்மாக்காரி சொல்லிங்கிறாங்க,
எனக்கு அவர் தான் வேணும் சித்தி.
ஏய் வேணாண்டியே.
கேட்காத.
ஏய் நம்ம தகுதிக்கு
ஒரு
அட
அந்த மாதிரி
தாய்
சரி வாய மூடு. தகுதி தகுதின்னு சொல்லி கிடக்குறேன். ஆரம்பத்துல நீ எந்த தகுதியில இந்த அரண்மனைக்கு தாலிகள் நினைச்சு பாரு. தகுதி பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது?
என்ன நம்ம பேக்ரவுண்ட் தெரியல அவளுக்கு.
ஆனா அவன தகுதி தகுதி.
ஏன் தெரியாது? எனக்கு தெரியுமே. உன் பேக்ரவுண்டு நான் எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
ஆமா, ரெண்டு அடி மூணு இன்ச்சு. ஆனா அவங்க தான் சின்னதா எடுத்துன்னு வந்துக்கிறாங்க சார். நான் என்ன பண்றது?
எத்தனையே
ஆ ரெண்டு அடி மூணு இன்ச்சு.
மூணு இன்ச்சி.
ஆமா, அதெல்லாம் கணக்கெல்லாம் கரெக்டா இருக்கும்.
ஐயே என்ன சொன்ன இப்போ?
மூக்கு மட்டும் ரெண்டு அங்குலம்.
ஆமா தகுதி தகுதி நீ எந்த தகுதியில அரண்மனைக்கு தாலி என்ன தகுதியா?
ஏன் என்ன என் தகுதிக்கு என்ன? ஏ பொண்ண என்ன?
ஏ அந்த தகுதி எதுல காரி முடிஞ்சிட்டு போற அந்த ஊரே. தெரு தெருவா நாட்டி அடிக்கணும், கரகாட்டம் அடிக்கணும், அங்கங்க அஞ்சுக்கோ பத்துக்கோ ஒரு.
ஏ ஏய் மூடு மூடு. ஏய்ன்ற என்ன?
ஏய் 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 ஏய்
ஏய் ஆ ஆ தெரியாது சொல்லிட்டேன்டா, உங்ககிட்ட போய் சொன்ன பாரு.
ஆமா தெரு தெருவா நாட்டி அடிக்கணும், கரகாட்டம் அடிக்கணும், அங்கங்க அஞ்சுக்கோ பத்துக்கோ ஒரு வேளை சாப்பாட்டுக்கு பிச்சை எடுத்து வாங்கி சொன்னாங்க. அந்த நாய் என்னுடைய அப்பா திரு கெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு உன் திருமணம்
என்னது? என்னம்மா சொல்ற? என்ன சொல்ற? அஞ்சு ரூபா பத்து ரூபாய் எங்க அம்மா தெரு ஆடினாங்க, வீடு வீடு ஆடினாங்களா, பஸ் ஸ்டாண்ட் பட்டு ஆடினாங்க, சினிமா கொட்டா சினிமா கொட்டா ஆடினாங்க, கேணி ஆடி கேணி ஆடினாங்களா, சௌதம் சௌதம் ஆடினாங்களா,
ஒரு ரூபாய் கூட யாருன்னா சின்ன பொருள் கூட.
ஆமா
ஏறி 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 ஆடினாங்களா? ஓ my God, எங்க அம்மா ஆடாத இடமே கிடையாது, கால வைக்காத இடமே கிடையாது.
ஒரு ஆட்டுக்காரத்திய சவுக்கு தோப்பு சவுக்கு தோப்பா ஏரிக்கார ஏரிக்காரியா கூட வாடி ஆடுவா.
ஏய் இங்க வா. என்ன என் தகுதி பத்தி நீ பேசுற?
ஆமா,
நான் கேப்பேன் ஆயிரம்.
நீ யார் என்ன கேக்குறதுக்கு?
இந்த அரண்மனைக்கு மகாராணி நான் எப்படியா பொண்ண?
ஏய் அந்த ஏய் மானக்கட்ட பண்ண அந்த அரண்மனைக்கு மகாராணி நான் ஆக்கணும் அந்த
டே மூங்கிட்டு பொண்ண
ஏ தேவடியா மூடிக்கின்னு போடி, நீ பண்ணது போதும், முன்னாடி ஓவரா பேசுங்கிற.
பட்டத்தை.
ஏய் என் வீட்டாண்ட வாடி வாய் தூக்கி போடுற அப்படின்னு அந்த ஆயா பேசுங்கடா. ஆயா நான் நோட் பண்ணிக்கிறேன், நீ பேசுறதெல்லாம் பணம் அத்தாட விட்டு பேசி பேசாதான் இருக்கணும். இந்த கல்லெல்லாம் எடுக்கிற வேலை வச்சுக்காத. மறைச்சி வச்சுக்கிற கல் அப்படி போடு போடு.
ஒண்ணும் தெரியாது உனக்கு சொல்லி கொடுக்குற அடியுமே ஒன்னா நம்பர்.
அதுவும் கரெக்டாக மூக்காண்டெல்லாம் அடிக்காத. ஆமா, முகத்துக்கு மூக்கு தான் அழகு. அங்கே அடிச்சுட்டு போறேன், ஏற்கனவே பல்குண்டு மாரி இருக்குது.
ஏய் என் தகுதி பத்தி நீ பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது.
மோ இந்த ஜவுரி முடி எங்க வாங்கினா
ஏய்
மெட்ராஸ்ல பின்னாடி தான் அடிக்க அடிக்கிறியா?
பின்னால் அடிக்குதா? இல்ல மசிங்குதான்னு கேட்டேன். என்ன அழகு போச்சுமா, அழகு போச்சு.
தகுதி பத்தி பேச உனக்கு என்ன இருக்குது தகுதி? ஏய் இந்த அரண்மனைக்கு இளவரசி நானு, நான் சொந்தக்காரி, தகுதி நான் இல்லையா? உனக்கு என்னடி தகுதி இருக்குது என்ன பத்தி பேச?
ஏ பொண்ண, ஏய் அன்னைக்கு நான் ஓடியா இல்லையே?
ஏ என்ன? ஏ
ஐயோ எங்க அப்பா உனக்கு கருப்பாயிசாரி, எங்க அரண்மனை மான மரியாதைலாம் போயிடும். வந்து எங்க அப்பாவை கட்டிக்க கட்டிக்க நான் ஓடி அந்த நாடிட்டே அம்மா இல்லாத அனாத பொண்ணு போட.
ஏய் அடி மானம் கட்ட பொண்ண, அடி லோப்புரு, அடி லோலாயே, அடி தேவடியா, நீ தாண்டி அந்த கருப்பு பூச்சி கருப்பு பூச்சி, அடி தேவடியா என்ன வந்து சொல்றேன்?
ஓடியா ஓடியா,
எங்கடி பார்த்த பொண்ணு? எங்க பார்த்து தேவடியா நாடோடி.
come on come on,
ஏய் அந்த பொண்ணு பொண்ணு
ஓடியா ஓடியா,
ஏய் அடி நாதார் பண்ணாடி பொறுப்பு பண்ணாடி வாங்கி தொட பண்ண, அடி அஞ்சுக்கு பத்துக்கு பைபாஸ் நின்னுக்காத பண்ண.
நானு என்ன சொல்லுவாங்க? ஒரு சித்தி கேக்குறேன் நல்லா இருக்கியா?
அடி போடி சித்தி, அந்த சித்தியை நான் மொட்டை பிச்சு. ஏய் அடி போடி தேவடியா, தொடப்பு கட்ட குறிச்சி போட மான கட்டையா சக்காத்தி.
கமான் ஓடியா
அடி போடி நாற்பத்தி எட்டு ஆம்படியா உங்க அம்மா குட்டியில குதிரை வண்டி ஓட போடி.
அடி போடியா, ஒரு ஆம்பளை உங்க அம்மா மூஞ்சில மாத்து வண்டி ஓட்ட தேவடியா.
நாங்க இப்படி போட்டு
ஆ எங்க ஆடுறா பணம்?
நான் ஓடியாதம்மா.
ஓடியா ஓடியா ஓடியா.
ஏய் அடி நாதார் பண்ண, அடி பொறுப்பு பண்ண, அடி நான் ஓடியாதுமா கருப்பு பூச்சி லல்ல லல்ல
போ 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 போடியாரு.
அடி தேவடியா, அடி அண்டோலு, அடி போடி டோலு.
காடி வந்து போனேன் போடி வெளியே வராது பொண்ண, வெளியே வராது.
ஏய் வெளிய வராதுடியே.
நீ அவுட்டு, நீ அவுட்டு, எப்படியா நீ அவுட்டு?
ஐயோ நாங்க அவுத்து போட்டு நாங்க ரோடு ரோடா.
ஏன் அவுட்டு?
சரி கிடையாது உன் ஆட்டம்.
என்ன அவுட்டு?
நீ கோர்ட்டுக்கு நாண்டே திட்டிங்கிற.
சரி
அதில் முதல்ல ஒரு தப்பு பண்ணேன்.
என்ன பண்ண?
அங்கே போய் எல்லாத்தையும் மூடிக்கினேன். இல்லை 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 இல்லை. ஆனால் அவ உள்ள வந்து ஃப்ரீயாக காட்டினா பாரு. இல்லை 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 அதனால நீ அவுட்டு.
ஓ, அவ பிரியா காட்டினா பின்ன நான் ஒண்ணுமே காட்டல, நான் அவுட்டு.
ஆமா ஆமா, நீ மூடிக்கணும். இல்ல இல்ல இல்ல
அவ அவ
அவன் முக்கு ஏன்னா அவன் முக்காடு போட்டு நீ அரை மணி நேரம் மூடிக்கிட்டா வரும் அந்த மானம் கட்ட பொண்ணு.
நீ பிரியா காட்டினா இன்னும் கெத்தா இருந்துக்கும்.
இப்ப இங்க என்ன கேம் ஆடுறாங்க, என்ன அவுட்டு என்ன?
இதே புது கேம் இது. இந்த கபடி கேம் வந்து கூறிக்கின்னு போகணும்.
ஏய்
இது அப்படி கிடையாது. இஷ்டத்துக்கு போய் திட்டிட்டு வந்துடணும். எவ்வளோ ஆத்திரங்குதோ அவனை நீ திட்டிட்டு உள்ள வந்துடணும்.
ம்
அதே போல அவன் வந்து உன்னை திட்டிட்டு உள்ள வந்துடணும்.
அவனா?
இது புது கேம். பேச்சு சொல்லுமா, புது கேம் வர பொங்கலுக்கு அறிமுகப்படுத்துங்க.
ஆஹா,
யார் யாரு சண்டைக்குதோ அதை கேச்சிங்க. நீங்க ஏன் ஆச்சுன்னு கொண்டு நிற்கிறீங்க? போய் திட்டு ஊரு கோகோன்னு இருக்கும்.
நான் என்ன வயிற்றுல இருக்கிறேன்? ஆமா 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 கேக்குறா இவன். ஏய் என்ன அடிக்க மாறியா என்னடா
நான்லாம் அடிச்சா தாங்க மாட்டேன்.
அவ சொல்ற என்ன?
என்ன சொன்ன?
இவங்க அப்பா என்ன கருப்பழிச்சிட்டானா, அதனால இவனை கட்டி வச்சாலாம்.
ஓ
டாபரு
ஜோடியா
என்னமோ இது ஒரு போயப்புன்னு வெளி வரைக்கும் போனீங்க.
ஏ நான் உன் சித்தி மாதிரி உனக்கு
அங்க
ஏய் அவளை என்ன நடக்குன்னு தெரியாது உனக்கு.
அங்க என்ன நடந்து சொல்ல அவர்கிட்ட.
நான் சொல்றேன்.
என்னடா?
உங்க அப்பா ஒன்னே அந்த அம்மாவை கெடுக்கல.
ஆ
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துது நானு, படுகு போடுற நானு, பக்கத்துல பார்த்து அந்த அம்மா காலு தூக்கி போடுற நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேரும் இவ்வளோ தான் நடந்தது.
அட பாவி,
ஆமா.
ஐயே ஏன்
அடி பாவி, நாங்க என்னடி உனக்கு துரோகம் பண்ணோம்? உங்களுக்கு தான் நாங்க மோசம் பண்ணோம். அடி தேவடியா முண்டை, நீ நல்லா இருப்பே, நீ நீ நாசமா புடி.
ஏன் என்ன
ஏய் இப்பவே போய் எங்க அப்பா கிட்ட சொல்லி இந்த தாலி அத்து இந்த அரண்மனையில உனக்கு வச்சு தெருத்துற.
ஏய்
நீ வேணா பாருடி.
அங்க அங்க வந்து ஓடியாந்து திப்பு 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 ஓடியாந்து என் கிரவுண்ட்ல இங்க பேட் விளையாட போறாங்க.
ஏய் அது மானம் கட்ட தேவடியா, ஏற்கனவே உன் கிரவுண்டு காலியா தண்ணி கிடக்குது.
போயிட்டானா?
அதாடி இந்த ஊர்ல கிடக்குற மொட்டை பையன் கட்ட பையன் போறா உன் கிரவுண்ட்ல சிக்ஸ் போற அடி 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 கூட்டு அடிக்கிறாங்க தேவடியா.
நான் சிக்ஸர் போடலாம் அடிக்க மாட்டேன். நான் சிக்ஸர் போடலாம் அடிக்க மாட்டேன்.
ஆ
நான் டொக்கு தான் வைப்பேன். ஆமா ஆமா, அப்பதான் பால் கிரவுண்ட் விட்டு போவாது.
டொக்கு வைக்காதடா, ஏய் டொக்கு வைக்காத, வாய் இருந்தாலும் கண்ணி போட்டு போட்டு நிற்கும்.
இல்லைன்னா செம்பு எகிரிடும். நீ தான் வந்து அடியா
நான் வயசானவா இப்ப பிஞ்சு நேத்தா வீந்தா.
பிஞ்சிக்கு ஆப்போசிட் என்னம்மா?
இதுவே உன் வயிற்றுல பெத்தெடுத்த பெண்ணு அந்த அடிப்படி பாவி.
என் பொண்ணா இருந்தா என்ன மாதிரி தான் இருக்கும்.
மோ மோ மோ
ஆமா, நீ ஆயிரம் பாத்துனா உன் பொண்ணு ரெண்டாயிரம் பாப்பா.
ஏன் போட்ட
பொண்ணுங்களை அடி உனக்கு அதாட்டி கடவுளா பார்த்து உன் வயிற்றுல குழந்தை குடி கூட போறாங்க, அது ஆகி போய்க்குது.
தள்ள என்ன வச்சுக்கிறா பாரு.
ஏய் நாளா
அவுட்டா
ஏடா கூடமா என்னடா என்னடா தமாசு அதுல விளையாட்டு வினையாயிடு போட்டு.
அவன் அங்க வச்சுக்கிறான் பாரு, பூ வச்சுக்கிறான். ஆகட்டும் எனக்கு நான் வச்சேன்.
அது எதுக்கும் யூஸ் இல்ல, தண்ணி போக போகுது ஒரு நாள்ல ஒரு நேரம்.
அச்சரை மணிக்கு வாங்க போது சொல்லு. அச்சரை மணிக்கு இதுன்னு மொத்தம் சேர்த்து.
ஏய் அந்த சைக்கிள்
அடி பாவி,
ஏட்ரா ஏட்ரா
இந்த வயசுல
பூ வாங்க கூட வழி உனக்கு இல்ல.
சட்டு
ஏ அடி நான் பூ வாங்க பூ வாங்கறதுக்கு இல்ல, நவுரி வாங்கல.
எடு எடு,
எந்த பண்ண? ஏ எந்த பண்ண?
எங்க வைக்கிட்டா? எங்க மோ என்னம்மா சொல்றா?
வா
மோ வேணாமா, அப்புறம் விபரீதம் ஆயிடும்.
சரிடா. என்ன விபரீதம் ஆக போகுது?
சரி விடு, நான் வச்சிடுறேன்.
அவனை உங்க பாப்பா வந்து கேட்பானா என்ன?
எனக்கு என்ன,
உங்க அப்பனா கேட்பான். என்ன பண்ணடா
நீ எங்க வைக்க சொன்ன?
பூ வச்சுக்கிற உள்ள.
பேக்கில்?
வச்சிட்டேன்.
பேக்
அதான் பேக்கு, இது முன்ன. அண்டர்ஸ்டாண்டிங்? I'm understanding.
ஏண்டா பேக் தெரியாது? பேக் பேக் இப்படி மாட்டு வாங்கல.
மோ அது பை, இது பேக்கு, தெரியுமா? பேசுற ஆ அப்படி சொல்ல.
சரி அப்ப பை வச்சு போய்.
எடுக்கிட்டா எடுக்கிட்டா வச்சது எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
ஐயோ ஐயோ கடவுளே, இப்ப நம்ம வச்சுக்கோ. எடு எடு. ஏன் என்ன
வச்சுட்டு மேனு.
அவ அவளுக்கு எகத்தால மகதி என் குடும்பத்தை பார்த்தா.
இல்ல யார் என்ன பேசுற மாதிரி நம்ம வேலையும் பார்ப்போம்.
ஏ
யாரு ஆயா நான் அப்பயே சொன்னேன் தம்முன்னு இருக்கணும்.
ஏ அந்த புள்ள பையனை கூப்பிடுங்க.
யார
நீ லவ் பண்ணி அவனை
போய்ங்கிறான் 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 போய்ங்கிறான்
நான் கூப்பிட மாட்டேன்டி, நீ எதனா பண்ணிடுவ நீ.
அவனை கூப்பிடு. பண்ணா டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
கூப்பிட்டு போய்ங்கிறான்
ஏய்
கூப்பிடு,
போய்ங்கிறான்
அடி பாவி, நான் ஐயே ஆனா
நீ பண்ற கூப்பிடு அவனை.
போய்ங்கிறான்.
பாவி ஆடாத. உன் என்னைக்கா இருந்தாலும் எவனா இருமா உன்னை கீப்பாண்டி உன்னை அறுத்து போடுவாண்டி உன்னை கீப்பா.
ஏ ஏ ஏ ஏ என்னையாவது அறுத்து போறது.
நீ ஒன்னா பாருடி, ஆடாதடி. ஐயோ
கூப்பிடு கூப்பிடு அவனை.
ஐயோ ஐயோ என்னங்க
வாங்க வாங்க.
வாங்க வாங்க, என்னை காப்பாத்துங்க.
ஓடு ஓடு ஓடு.